ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரவெனும் ராகு ஐயனே போற்றி, கரவாது அருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி. ராகுக்கனியே ரம்மியா போற்றி. கேதுத்தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாபம் தீர்ப்பாய். வாதம் வம்பு வழக்குகளின்றி கேதுத்தேவே கேண்மையாய் ரட்சி. அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நம்ம Nextgen தொலைக்காட்சி மூலமாக பார்க்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற பதினா பதி இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நடைபெறக்கூடிய rahu kethu peyarchi. அதாவது ராகு பகவான் மீனம் ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். அது சமயம் நமது பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்குறோம். முதல்ல ராகு கேதுக்கள் அப்படின்னா யார், அவங்களுடைய வேலை என்ன, அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ராகு கேது அப்படிங்கிறவங்க வந்து நவக்கிரகத்திலேயே லிஸ்ட்லேயே முதல்ல இல்லாமல் தான் இருந்தது. முதல்ல ஏழு கிரகங்கள் தான் இருந்தது. சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி வரைக்கும் தான் இருந்தது. இந்த ராகு கேதுக்கள் இடையில சேர்த்தப்பட்டது. சிவபெருமான் பாற்கடலை கடையும் பொழுது அமிர்தமும் விஷமும் வருது. முதல்ல விஷத்தை சிவபெருமான் குடிச்சிடுறார். ரெண்டாவது கடையும் பொழுது வரக்கூடிய அமிர்தத்தை அப்படியே எடுத்துன்னு போயிடணும்னு இந்த அசுரர் குலத்திலிருந்து தேவர்கள் கூட்டத்துக்குள்ளே வந்து மறைஞ்சுக்கிறாங்க இந்த ரெண்டு பேரும். அதாவது தேவர்களோட தேவர்களாக கலந்து இந்த அசுர அமிர்தத்தை எடுத்துன்னு போய் நம்ம வச்சுக்கணும், தேவர்கள் எல்லாமே அமிர்தத்தை குடிச்சிட்டா சாகாத வரம் வாங்கிக்கலாம் இப்படிங்கிற ஒரு பேராசைகளை இவங்க ரெண்டு பேரும் அனுப்புகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த தேவர்களோடு கலந்து உட்காந்துருக்கும் பொழுது இதை சந்திர பகவான் கண்டுபிடிச்சிடுறார். கண்டுபிடிச்சி சிவபெருமான் கிட்ட முறையிடும் பொழுது சிவபெருமான் வந்து இவங்களை வந்து சபிச்சிடுறார். என்னென்னா, நவகிரகங்களோடு ஐக்கியமாகி நிற்கொண்டிருக்க அசுரர்களாக இருந்து விஷ விஷம் வந்தால் விஷத்தை குடிச்சிடக்கூடாதுங்கிற பயத்தில் தான் இங்கே வந்த, அதனால் உங்கள் ரெண்டு பேருக்குமே விஷ சரீரமாக மாற்றுறேன் அப்படின்ட்டு ஒருவருக்கு வந்து பாம்புவனுடைய உடலாகவும் இன்னொருவருக்கு பாம்புவனுடைய தலையாகவும் மாற்றி தனித்தனியாக வித்தியாசப்படுத்திடுறார். பார்த்தா தெரிகிற மாதிரி இருக்கும் நீங்கள் ரெண்டு பேருமே, இப்போ தெரியாத மாதிரி ஒளிஞ்சிருந்ததுனால தெரிகிற மாதிரி பண்ணுறேன், அதே விஷத்துக்கு பயந்து வந்ததுனால விஷக்கிரகங்களாக மாறுங்க அப்படின்னு தான் ராகு கேதுகளுக்கு இந்த சர்ப்ப வடிவத்தை கொடுக்குறார். ராகு அப்படின்னால் உடல் வடிவம் பாம்பு, கேது அப்படின்னால் தலை வடிவம் பாம்பு. நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்படி வந்து வரத்தை வாங்கின்னு அவங்க வந்து சரி வந்துட்டீங்க இங்கே இந்த கிரகங்களோட கிரகங்களா எட்டாவது கிரகம் ஒன்பதாவது கிரகமாக இருங்க, உங்களுக்கு சொந்த வீடுங்கிறது கிடையாது இந்த ராசிகளில்.
பன்னெண்டு ராசிகளுக்கு உங்களுக்கு வீடு கிடையாது, ஆட்சியெல்லாம் கிடையாது, உங்களுக்கு உச்சம் கிடையாது, நீங்கள் இருக்கலாம். ஆனால் சாயா கிரகம், நிழல் கிரகம். சாயானா நிழல். சமஸ்கிருதத்தில் ஒரு பேருக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. சாயா அப்படின்னா நிழல்னு அர்த்தம், சாயான்னா கிளை, பிரான்ச் அப்படிங்கிறது அர்த்தம். நிறைய அர்த்தங்கள் வரும். சூரியனுடைய மனைவி பேர் சாயாதேவி, அது ஒரு பேர். சனீஸ்வரனுடைய அம்மா, சூரியனுடைய புத்திரன் தான் சனி பகவான். இப்போ இது சாயா அப்படின்னு அழுத்தி சொல்லணும், C double H A Y A, அப்போ நிழல் அப்படின்னு குறிக்கும். அப்போது அந்த நிழல் கிரகம்னா மறைவாக இருந்து எல்லா காரியத்தையும் பண்ணுறது நல்லது பண்ணாது. ராகு யோகக்காரகன், கேது மோட்சக்காரகன் வாக்கியம். அப்படி இருந்தாலும் அவங்கவங்க சொந்த ஜாதகத்தில் அவங்கவுங்க எங்கே இருக்காங்களோ அப்போ அதை வச்சு தான் அவங்களுக்கு பலன் சொல்ல முடியும். இந்த கோச்சார ரீதியில் நான் சொன்னாலுமே இந்த கோச்சார ரீதி தான் இப்போ பார்க்குறோம். கோ அப்படின்னா கிரகங்கள், சாரம் அப்படின்னா பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவ் ஆகிறது. அப்போ இந்த ஒம்பது கிரகங்களும் எங்கெங்கே நகருது அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். அதில் சூரியன் ஒரு மாத காலம் ஒரு ராசியிலும், சந்திரன் ரெண்டரை நாள் ஒரு ராசியிலும், செவ்வாய் புதன் சுக்கிரன் ஒன்றரை மாதம் ஒரு ராசியிலும் சஞ்சரிக்கிறாங்க. அப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க. அதிகப்படியாக சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குறார், அப்புறம் அடுத்த ராசிக்கு போகிறார். அதுக்கப்புறம் அதிகமானதுன்னு பார்த்தா இந்த ராகு கேது தான், ஒன்றரை வருஷம். எதற்காக சொல்கிறேன்னா, இந்த ஒன்றரை வருஷம் இந்த ராகுவும் கேதுவும் எந்த ராசிக்குள்ளே உட்காந்துருக்காங்களோ அது அவங்களுக்கு சொந்த வீடு. அவங்க எப்போ அந்த கோச்சார ரீதியாக எந்த இடத்துல இருக்காங்களோ அது அவங்களுக்கு சொந்த வீடாக அமையுது. அப்படி பார்க்கும் பொழுது ராகு பகவான் வந்து இப்போது இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு கும்ப ராசி சொந்த வீடு, கேது பகவானுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் சிம்ம ராசி சொந்த வீடு. இதுதான் அவங்களுக்கு ஓன் ஹவுஸ். அப்படி இருக்கும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் ஆன்டி கிளாக் வைஸ், மற்ற கிரகங்கள்லாம் வரிசையாக வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு நம்ம வரிசையாக வர்ற மாதிரி மற்ற கிரகங்கள் வரும். இந்த ராகுவும் கேதுவும் என்ன வரும், ரிவேர்ஸில் போகும். Ten nine eight seven six அப்படி போகும். அதனால் இப்போ மீனத்துலேருந்து மேஷத்துக்கு போகாமல் மீனத்துலேருந்து கும்பத்துக்கு வர்றார், கன்னியிலிருந்து துலாத்துக்கு வராமல் கன்னியிலேருந்து சிம்மத்துக்கு அப்படி பேக். அதனால தான் நவகிரகத்தை நம்ம சுற்றி கும்பிடும் போதும், அதாவது ஒம்பது ரவுண்டில் ஏழு ரவுண்டு கிளாக் வைஸாக பிரதட்சணமாகவும் அடுத்த ரெண்டு ரவுண்டு அப்பிரதட்சணமாகவும் சுற்றுவோம். அதுதான் சாஸ்திரம். என்ன இப்படி சுற்றுறீங்கன்னு கேட்பாங்க சில பேர். ராகு கேதுக்களுக்கு போய் சேரணும்னா அது அப்படி தான் சுற்றணும். அப்பேற்பட்ட இந்த ராகு கேதுக்கள் நன்மையை தரும்னு எதிர்பார்க்க முடியாது. பொதுவாகவே சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு கிரகத்திற்கு ராகு நன்மையை செய்தால் ஒரு ராசிக்கு கேது கெடுதலை செய்வார், கேது நன்மையை செய்தால் ராகு நல்லது பண்ணுவார். ஏன்னா சமசப்தவர் ரெண்டு பேரும் ஆப்போசிட், பார்த்துக்க மாட்டாங்க. இவர் ஒரு ஜ ஒன்றாம் இடத்துல இருந்தால் அவர் ஏழாம் இடத்துல இருப்பார். இவன் கெட்டது பண்ணால் அவன் நல்லது பண்ணுவான். அந்த மாதிரி ஒரு கெடுதலை செய்யக்கூடியது. அப்படி இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது இதில் என்ன நன்மை தீமைகளை செய்ய போகுது அப்படிங்கிறத இந்த புலிப்பாணி சித்தர், பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இதில் நன்மையும் வரலாம், தீமையும் வரலாம். நான் சொல்லலாம், என்னுடைய சொந்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. ஜோதிட அரிச்சுவடி, ஜோதிட நூல்கள், ஜோதிட களஞ்சியம், இந்த மாதிரி பலவிதமான நூல்கள்லேருந்து எடுத்து தான் இந்த பலன்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் தப்பாக கமெண்ட் போட்டாலும் உங்களுக்கு எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இருக்கிறது தான் சொல்ல முடியும். உங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக கெட்டதாக இருக்கிறது நல்லதாக மாற்றி நிறையா சேனல் அப்படிலாம் சொல்லுவாங்க. கமெண்ட் நல்லா வரணுங்கிறக்க எனக்கு தேவையில்லை. என்ன இருக்கோ அதை அப்படி சொல்லணும். அப்போ தான் நீங்கள் உங்களை பாதுகாத்துக்க முடியும். இந்த மாதிரி பிரச்சனை நமக்கு வரப்போகுது, நம்ம இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்கு தானே இந்த பதிவே போடுறது. ஆஹா ஓஹோன்னு சில பேர் மேஷராசி எடுத்துட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா சனி பதினோராம் இடத்துல இவெல்லாம் நல்லா இருந்தார். இப்போ பன்னெண்டுக்கு விரயத்துக்கு போயிட்டார். குரு மூணுக்கு போயிட்டார். ராகு மட்டும்தான் பதினொன்றில் நல்லா இருக்கார். கேதுவும் சரியில்லை. சூப்பராக இருக்குது, ஓஹோன்னு இருக்க போகிறீங்க, அட்டகாசமாக இருக்க போகிறீங்கன்னு ஒருத்தர் போட்டிருக்காங்க. எப்படி அது நல்லா இருக்குன்னு தெரியல. அந்த மாதிரி வீண் புகழ்ச்சிக்காகவும் உங்களை பெருமைப்படுத்துறதுக்காகவும் ஒரு பதிவை போடுறதுங்கிறது இந்த எங்கள் சேனலில் பண்ண மாட்டோம். என்ன இருக்கோ அதை நாங்கள் கரெக்டாக சொல்லுவோம். அதைப்படி நீங்கள் உங்களை பாதுகாத்துக்கணுங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் இப்போது இந்த இடத்துல ராகு கேது பயிற்சிங்கிற ஒரு நல்ல பலாபலன்களை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். அதனால் நமது நேயர்கள் இதை பார்த்துட்டு, இது மட்டும் பத்தாது, இதில் கோச்சார பலன்கள் தான் இது. இது போக அவரவர்கள் சொந்த ஜாதகமும் பார்த்து இந்த ராகு கேது பயிற்சியினுடைய முழு பலாபலன்களையும் தெரிஞ்சுன்னு அதற்குண்டான பரிகாரங்களையும் பண்ணிட்டீங்கன்னா வரக்கூடிய இந்த ஒன்றரை வருஷத்தில் இந்த ராகு கேது பயிற்சியினால் தங்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து விலகி நல்லபடியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை விரிவாக காண்போம். அன்பார்ந்த எங்களுடைய Nextgen தொலைக்காட்சியின் மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த mithuna ராசி நேயர்களுக்கு வருகிற இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு ராகு பகவான் ஆகப்பட்டவர் ஒன்றரை வருஷம் கழிச்சு, இவ்வளவு நாளாக ராகு வந்து மீனத்தில் இருந்தார், கேது பகவான் கன்னியில் இருந்தார். இப்போ கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்துக்கும் வர்றார். அப்படி வரும் பொழுது mithuna ராசிக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். பொதுவாக ஒன்று முதல்ல நான் சொல்லிடுறேன், இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறதுல ஏதோ ஒன்று நல்லது பண்ணும், இல்லை ஒன்று ராகு நல்லது பண்ணால் கேது கெட்டது பண்ணுவார், கேது நல்லது பண்ணால் ராகு கெட்டது பண்ணுவார், அப்படியும் வச்சுக்கலாம். இல்லைன்னா ரெண்டும் கெட்டது பண்ணும். ஆனால் ரெண்டும் நல்லது பண்ணும் அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்க முடியாது. ரெண்டுமே நிழல் கிரகம், சாயா கிரகம், பாப கிரகம். ராகு கேது பயிற்சி ஒன்றரை வருஷத்துக்கு இருக்கும். இதில் சொல்லக்கூடிய பலாபலன்கள் அப்படிங்கிறது என்னுடைய சொந்த கருத்து இல்லை. பதினெட்டு சித்தர்கள் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாக ஜோதிட அரிச்சுவடிகள் நூல்கள் எல்லாம் எழுதி வச்சுட்டு போனது தான் உங்களுக்கு பலன்களாக நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இதில் என்ன இருக்கோ அப்படியே, என்னடா நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நான் சொல்கிறேன்னு எனக்கு தப்பான கமெண்ட் போடுறதோ அதெல்லாம் போட்டாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன இருக்கோ சொல்லித்தான் ஆகணும். அப்போ தான் நீங்கள் அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க முடியும். அதனால் என்ன இருக்கோ அதை சொல்கிறேன். அது ஒன்று நல்லது இருக்கும், ஒன்று கெட்டது தான் இருக்கும். அதை ஏற்றுக்கணும். அதுக்கு பரிகாரங்கள் உண்டு. அந்த பரிகாரத்தை பண்ணிட்டா அது வந்து வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? அப்போ இந்த ராகு பெயர்ச்சி அப்படிங்கிறது mithuna ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு வரார். வரும்பொழுது எடுத்தோடனே குறைவு அப்படின்னு போட்டார். குறைவு அப்படின்னா எல்லாத்துலேயுமே குறைவு. பண வரவு குறைவாக இருக்கும், சாப்பாடு குறைவாக இருக்கும், தூக்கம் குறைவாக இருக்கும், குறைவான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய நேரம் ராகுவினால் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஜீவ ஜந்துக்கள் இதனால் பயம், நாய் கால்நடை இதுகளால் பயம் ஏற்படும். நாய், பன்னி, பூனை இந்த மாதிரி கால்நடைகள்லாம் வளர்க்கிறதா இருக்கட்டும், வெளியில் போகிறோம், அதனால் நமக்கு பீதி உண்டாகும், பயம் உண்டாகும். அதே மாதிரி நாம் வளர்த்தின்னு வந்தாலும் அதற்கெல்லாம் ஒரு கேடு விளைவிக்கும், அதெல்லாம் இல்லாமல் போகும். அந்த மாதிரி திருட்டு போகும், அல்லது அது ஏதாவது உயிர் நீத்தறது அந்த மாதிரிலாம் கூட ஆகும். ஜீவ ஜந்துக்களுக்கு நஷ்டம் அப்படின்னு போட்டிருக்கு. பிரயாணம் துக்கம், போக்குவரத்தில் கவனமாக இருக்கணும். பிரயாணத்தில் பிரச்சனையை கொடுப்பார் ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வரும் பொழுது. அடிக்கடி தேவையில்லாத துக்க செய்திகள் காதில் விழும். அதாவது நாம் உட்காந்துருப்போம், நாமளே பல கஷ்டத்தில் உட்காந்துருப்போம், நம்மகிட்ட வந்து பேசுகிறோம்னா அவனோட கஷ்டத்தை சொல்லுவான். அந்த மாதிரி நம்ம யாராவது பேசுகிறோமோ அவனெல்லாம் அந்த இதே திருப்பி திருப்பி சொல்லி ஏன்டா நானே நொந்து போய் கொண்டிருக்கேன், என்கிட்ட வந்து நீ சொல்கிறீடா அப்படி அந்த மாதிரி ஒரு செய்திகளை காதில் கேட்டுட்டே இருப்போம். ஒரு நல்லது சந்தோஷமான மகிழ்ச்சியான நிகழ்ச்சி அப்படிங்கிறது வந்து கேட்க முடியாது. அதான் துக்கம். சண்டை சச்சரவு, மனக்கவலை இதெல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு போடுறார். அதாவது ராகுவினால் ஏற்படக்கூடிய அமைப்புகள். நஷ்டம், அதே சமயம் நீங்கள் நண்பர்களால் அனுகூலம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்களாம். பலவிதமான கஷ்டங்கள் இருந்தாலும் நீ கவலைப்படாதடா, நான் இருக்கேன்டா, வாடா பார்த்துக்கலான்னு கை தூக்கி விடுறதுக்கு நண்பர்கள் இருப்பாங்க. தைரியமாக இருக்கலாம். நண்பர்களால் அனுகூலம். பொருட்செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது, செலவுகளை வந்து கட்டுப்படுத்த முடியாது, அளவுக்கு மீறிய செலவுகள் அப்படிங்கிறது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு சிலர் ஸ்திர சொத்துக்களை மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு. சில பேர் நம்மளுடைய அசையாத சொத்துக்களை மாற்றி அமைச்சு அதை விற்றுட்டு வேறு வாங்கிக்கிறது, அந்த மாதிரி அமைப்புகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறதா ராகு பண்ணுறார். இது வந்து ராகுவனுடைய பெயர்ச்சி பலன்கள் மிதுன ராசிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானமாக இருக்குது. குரு பார்வை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் ராகுவை. அப்போ என்ன நடக்கும்னா இதில் சில பேருக்கு ஸ்பெசிஃபிக்காக விதிவிலக்கு உண்டு, நன்மைகள் நடக்கும். பொதுவாக ராகு பயிற்சி நல்லா தான் இல்லை. ஒன்பதாம் பார்வையாக குரு பார்க்கறதுனால உங்களுக்கு புதன் வீடு அதிபதியாக இருக்கிறதுனால கல்வித்துறை, கல்விக்கூடங்கள், கல்விச்சாலைகள், கல்லூரிகள் இதெல்லாம் வச்சு நடத்துகிறவங்க, கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள், உயர்கல்வி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies இந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களுக்கெல்லாம் ராகு ஓரளவு நன்மையை கொடுக்குறார். ஏன்னா குரு பார்வையினால் இந்த ப பலன் கிடைக்குது, புதனுடைய வீடாக இருக்கிறதுனால. சரி, ராகு ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் பரவாயில்லைன்னு வச்சுக்கலாம். கேது என்ன பண்ணுறாரு? மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு வரார் கேது. மூன்றாம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன நன்மை தீமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துன்பம், துயரம், வறுமை, நோய் அகலும், இதெல்லாம் விலகிடும். இவ்வளோ நாளாக இருந்து வந்த மூணு ஆறு பதினொன்றுக்கு நல்லது பண்ணும் எப்போவுமே. மூணாம் இடத்துக்கு கேது வர்றதுங்கிறது மிகச்சிறப்பு. ராகு கெட்டது பண்ணிட்டார், கேது நல்லது பண்ணுறார். துன்பம் அவன் என்ன கெடுதல் பண்ணுறானோ அது அப்படி ஆப்போசிட்டாக அவர் நல்லது பண்ணுவார். துன்பம் விகலும் விலகும், துயரம் விலகும், நோய் விலகும், வறுமை விலகும். கஷ்டப்பட வேண்டாம். வரவுக்கு மேல் செலவு அதிகரிக்கக்கூடிய அமைப்பு சில பேருக்கு உண்டாகும்.
அது வந்து இயற்கையாகவே எல்லாம் பண்ணுறது தான். இப்போல்லாம் எல்லாமே விலைவாசி அதிகமாகிடுச்சு, வருமானம் கம்மி, செலவு அதிகம். எல்லா ராசிக்காரன் நல்லா இருக்கிறவனுக்கும் அதே தான், வரவுக்கு மீறிய செலவு அப்படிங்கிறது இருந்துன்னு தான் இருக்கும். அந்த மாதிரி அமைப்பு ஏற்படுது. மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டு. இந்த மாதிரி காலத்தில் உங்களுடைய பாஸ், உங்களுடைய டீம் லீடிங், உங்களுக்கு யார் முதலாளியாக இருக்காங்களோ அவங்களுடைய ஆதரவால் நீங்கள் வந்து வளர்ச்சி அடையலாம். கட்டி கொடுப்பார், உங்களை தூக்கி விடுவார். அந்த மாதிரிலாம் அமைப்புகள் ஏற்படுது. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு தனி ஒரு மரியாதை, பதவி உயர்வுகள் தானாக வந்துட்டே இருக்கு. இந்த ஒன்றரை வருஷம் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு மூணு உயர்வை பெற்றலாம். கூட உங்களோட ஜாபில் ஜாயின் பண்ணவங்களாம் கூட உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவான், எப்படா உனக்கு மட்டும் நடக்குது, அந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகுது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு அப்படிங்கிறது உண்டாகுது. இதெல்லாம் ஏற்படுது. கேது மூணில் வரும்பொழுது கண்டிப்பாக நல்ல உத்தியோகங்கிறது கிடைக்கும், கவலையப்பட வேண்டாம். மிதுனராசிக்காரர்கள் உத்தியோக விஷயத்தில் கவலைப்பட வேண்டியதில்லை. நல்ல ஸ்திரமான அசையாத அருமையான உத்தியோகம் இப்போ கிடைக்கும், அதை பயன்படுத்திக்கணும். விட்டுட்டோம்னா ராகு கெடுப்பார், ராகு போட்டி போடுவார். அதனால் கேதுவனுடைய இதை வச்சு அதை பயன்படுத்திக்கணும். அப்போது தொழிலில் முன்னேற்றம், நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நன்மை அதிகரிக்கும். ஃப்ரெண்ட்ஸு, சொந்த பந்தங்கள் இவங்க மூலம் அதிக நன்மை நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது அந்யோன்யமாக இருக்கும். திருமண தடை விலகும். சில பேருக்கு திடீர் திருமணங்கள், திடீர் ஒரு பழக்க வழக்கம், நட்பு, லவ், காதல் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது கூட உண்டாகும். அப்போது இந்த கேது பயிற்சி அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு நன்மையை செய்யுது. இருந்தாலும் ராகு பயிற்சி அப்படிங்கிறது ஓரளவு நன்மையை செய்கிறதுனால என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேது பயிற்சிக்கு முன்பாக ஒரு தடவை உங்களுடைய சொந்த ஜாதகத்தையும் எடுத்து பார்த்துடணும். அதில் ராகு கேதுக்கள் எங்கே இருக்காங்க, நமக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, அதில் வந்து அனுகூலமாக இல்லைன்னா எந்த நன்மையும் நடக்காது. ஏன்னா ராகு கேதுங்கிறது நிழல் கிரகம், கெட்டது மட்டுமே செய்யக்கூடிய கிரகம். இப்போ அதில் நன்மை தரலைன்னா இன்னும் பாடுபடணும். அப்போ சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்து தசா புத்தி ராகு கேது அதில் எது எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சின்றால் வரக்கூடிய ஒன்றரை ஆண்டுகள் நீங்கள் தான் ராஜா. அப்போ சொந்த ஜாதகத்தை பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்க்ராலிங்லேயே என்னுடைய அலைபேசி எண் வரும், ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தையும் பார்த்து அதில் இருக்கிற பிரச்சனைகளையும் ராகு கேது மட்டும் இல்லாமல் சனி குரு எல்லா பயிற்சிகளையும் தெரிஞ்சுண்டு இதுக்கெல்லாம் டோட்டலாக என்ன பரிகாரம் பண்ணமோ அதை பண்ணிட்டால் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள் மிதுன ராசிக்கு எந்த ஒரு சிரமமும் இருக்காது, கஷ்டமும் வராது, இறைவரல் துணை நிற்கும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.